சொந்த வீடு கட்டுவோர்க்கு ஐம்பது டிப்ஸ்கள். ஒன்று. பத்திரப்படுத்தி வச்சுக்கங்க. இரண்டு. வீடு கட்டும்போது தண்ணீர், அஸ்திவாரம், சிமெண்ட், செங்கல், புளோர், பெயிண்ட் என வீட்டின் ஒவ்வொரு கட்டுமான அம்சத்திலும் நம் ஆலோசனை மற்றும் கண்காணிப்பு இருக்குமாறு பார்த்துக் கொள்வது வீட்டின் குவாலிட்டியை கூட்டும். மூன்று. தண்ணீரின் தரம் மிக முக்கியம். அதிக உப்பு உள்ள தண்ணீரில் வீடு கட்டினால் கட்டுமானம் மெல்ல மெல்ல அரிமானத்துக்கு உள்ளாகும். அதற்காக குடிநீரில் வீடு கட்ட வேண்டுமென்றில்லை. அதிகம் உப்பில்லாமல் இருப்பது அவசியம். நான்கு. தண்ணீர் தேவைகளுக்காக ஆழ்துளை கிணறு அமைத்து நீர்மூழ்கி மோட்டார்களை தேர்ந்தெடுக்கும் போது சில விஷயங்களில் உஷாராக இருக்க வேண்டும். தண்ணீர் கொஞ்சம் கூட உட்புக வாய்ப்பில்லாத மோட்டார் பம்புகளையே தேர்ந்தெடுக்க வேண்டும். அப்போதுதான் மின்கசிவால் பிரச்சனை இருக்காது. ஐந்து. இப்போதெல்லாம் அதிகப்படியான வெப்பத்தை தாக்குப்பிடிக்கும் மோட்டார்கள் மார்க்கெட்டில் உள்ளன. வெப்பம் அதிகமாகிவிட்டது என்பதை உணர்த்தும் அலாரம் பொருத்தப்பட்ட மோட்டார்களை பொருத்திவிட்டால் அடிக்கடி ரிப்பேர் ஆவது தடுக்கப்படும். ஆறு. வெப்பத்தை உணர்ந்து மின் இணைப்பை தானே துண்டித்துவிடும் வகையிலான ஏற்பாடுடைய மோட்டார்களை பொருத்துவது புத்திசாலித்தனம். ஏழு. தரமான சிமெண்டால்தான் வலுவான கட்டடத்தை உறுதி செய்ய முடியும். அந்தத் தரத்தை சிமெண்டின் நிறத்தைப் பார்த்தே ஓரளவு யூகித்துவிட முடியும். லேசான பசுமை நிறத்தில் இருப்பது நல்ல சிமெண்ட். எட்டு. மூட்டைக்குள் இருக்கும் சிமெண்ட்டுக்குள் கையை விடும்போது சிலுசிலுவென்று குளுமையாக இருக்க வேண்டும். தண்ணீர் இருக்கும் வாளிக்குள் சிமெண்டை போடும்போது அது மிதந்தால் தரத்தில் கோளாறானது என்று அர்த்தம். அதேபோல் கட்டியிருந்தாலும் தரமற்றது. ஒன்பது. சிமெண்ட் மூட்டையின் அளவு எண்பது கிலோ இருக்க வேண்டும். எடை வேறுபாடு ஒரு கிலோ வரை அனுமதிக்கலாம். அதற்கு மேல் போனால் உரிய வகையில் விசாரித்து ஒழுங்கான அளவுள்ள மூட்டைகளைப் பெறுவதற்கான முயற்சிகளில் இறங்குங்கள். பத்து. மணலில் அதிக தூசு துரும்பு இல்லாமல் இருக்க வேண்டும். அதிக அளவு வண்டல் கலந்திருந்தால் அதன் நிறமை காட்டிக் கொடுத்துவிடும். பதினொன்று. மணலின் மொத்த எடையில் எட்டு சதவீதம் வண்டல் இருந்தால் பயன்படுத்தலாம். பார்வையாலேயே இதைக் கண்டுபிடித்துவிட முடியும். அதற்கு மேல் இருந்தால் பயன்படுத்துவதை தவிர்க்கவும். பன்னிரண்டு. கடல் மணலைக் கொடுத்து ஏமாற்றும் வேலைகள் நடக்கின்றன. அந்த மணலைக் கொஞ்சம் வாயில் எடுத்துப் போட உப்பு கரித்தால் அது கடல் மணல். இந்த மணலை பயன்படுத்தி கட்டப்படும் சுவர்கள் பெரும்பாலும் ஈரமாகவே இருக்கும். சீக்கிரம் உதிர்ந்துவிடும். மழை பெய்தால் சீக்கிரம் அரித்துவிடும். ஆகையால் கடல் மணலுக்கு கண்டிப்பாக நோ சொல்லிவிடுங்கள். பதிமூன்று. மணலில் தவிடு போல் நொறுங்கிப் போகக்கூடிய சிலிக்கா அதிகம் இருந்தாலும் பயன்படுத்தக்கூடாது.
ஏனென்றால் இது சிமெண்டுடனான பிணைப்பை உறுதியாக உருவாக்காது. பதினான்கு. காங்கிரீட்டுக்கு வலு சேர்க்க இரும்புக் கம்பிகள் பயன்படுத்தப்படுகின்றன. இதற்கு எந்த வகை இரும்புகளை பயன்படுத்தினாலும் சில விஷயங்களை கவனத்தில் கொள்ள வேண்டும். பதினைந்து. ஆலையில் இருந்து தயாரிக்கப்பட்டு வரும் கம்பிகள், பட்டைகள், சட்டங்கள், சுருள்கள் போன்றவற்றில் சிறு பிசிறுகள் இருக்கக்கூடும். இவற்றை அகற்றிய பின்னரே பயன்படுத்த வேண்டும். பதினாறு. இரும்பின் மேல் கொஞ்சம் கூட துரு இருக்கக்கூடாது. அடையாளங்களுக்காக சிறு அளவில் பெயிண்ட் தடவப்பட்டாலும் நீக்கிவிட வேண்டும். எண்ணெய், அழுக்கு, பிசுக்கு, சேறு, மண், மணல் போன்ற எந்தவித அசுத்தமும் இருக்கக்கூடாது. அப்படியிருந்தால் பிணைப்பு வலுவில்லாமல் போய்விடக்கூடும். பதினேழு. வீட்டின் உறுதியை நிர்ணயிப்பதில் செங்கற்களுக்கு பிரதான இடம் உண்டு. பாரம்பரிய முறையிலான சூளை மற்றும் நவீன முறையிலான சேம்பர் என இரண்டு வகையில் செங்கற்கள் தயாரிக்கப்படுகின்றன. இரண்டு தயாரிப்புகளையுமே வாங்கிப் பயன்படுத்தலாம். பதினெட்டு. செங்கல் தரமானதாக இருக்கிறதா என்பதைக் கண்டறிய நாலைந்து செங்கற்களை எடுத்து இருபத்தி நான்கு மணி நேரம் நீரில் ஊறப்போட வேண்டும். பிறகு விரலால் சுரண்டிப் பாருங்கள். பிசிறு பிசிறாக வந்தால் தரம் குறைவான செங்கல் என்று அர்த்தம். பத்தொன்பது. இப்போதெல்லாம் இன்டர்லாக் செங்கல்கள் என்றொரு வகையும் பயன்பாட்டில் இருக்கிறது. நிலக்கரி சாம்பல், சுண்ணாம்பு, ஜிப்சம் கலந்து தயாரிக்கப்படும் இந்த கல் ஒன்றின் விலை பதினாறு முதல் இருபது ரூபாய் வரை நிர்ணயிக்கப்படுகிறது. இந்த கல் மூன்று செங்கற்களுக்கு இணையானது. வேலையைச் சுலபமாக்கும். இருபது. கட்டுமானப் பொருட்களின் சேதாரத்தை குறையுங்கள். கொண்டு வரும்போதோ, கையாளும் போதோ, பயன்படுத்தும் போதோ ஆகும் சேதாரத்தில் மட்டும் ஐந்து சதவீத கட்டுமானப் பொருட்கள் வீணாகிவிடும். நீங்கள் களத்தில் இருந்தால்தான் இந்த சேதாரத்தை கண்காணிக்க முடியும். அலுவலகத்திற்கு விடுமுறை போட்டால் லாஸ் ஆப்பே ஆயிற்றே என நீங்கள் கணக்குப் போட்டால் இங்கு அதைவிட அதிக அளவு பொருட்கள் நட்டமாகும். இருபத்தொன்று. கான்ட்ராக்டரிடம் வேலையை ஒப்படைக்கும் போது அவரது முந்தைய வேலைகள், அவருக்கும் அவரது தொழிலாளர்களுக்கும் இடையே உள்ள நல்லுறவு, அவரது வளைந்து கொடுக்கும் தன்மை, எல்லாவற்றையும் விட நேர்மை ஆகியவற்றை விசாரியுங்கள். இருபத்திரண்டு. மூலப்பொருட்களை ஒரேயடியாக வாங்கி ஸ்டாக் வைத்துக் கொள்வது தவறு. கட்டுநர்களுக்கு இது சரியானது. ஆனால் முன்கூட்டியே ஒரு பெரிய அளவிலான கட்டுமானப் பொருட்களை வாங்குவதன் மூலம் நமது பணம் மறைமுகமாக ஒரே இடத்தில் முடக்கப்படுகிறது. இருபத்தி மூன்று. அதே சமயம் அவ்வப்போது பொருட்களை வாங்கினால் அன்றன்றைய சந்தை நிலவரம் பொறுத்துதான் நாம் பொருட்களை வாங்க முடியும்.
இதற்கு என்ன வழி? முன்கூட்டியே பின் தேதியிட்ட காசோலைகளை டீலர்களிடம் கொடுத்துவிட்டு அந்தந்த தேதியில் தேவையான பொருட்களை இன்றைய மார்க்கெட் விலைக்கு இறக்கும்படி ஒப்பந்தம் செய்து கொள்ளுங்கள். இருபத்தி நான்கு. சமீபத்திய தொழில்நுட்பங்களையும் நவீன கட்டுமானப் பொருட்களையும் பயன்படுத்துவதன் மூலம் நேரமும் கூலியும் மிச்சமாகும். இருபத்தைந்து. செங்கற்களுக்கு மாற்றாக வந்துள்ள கட்டுமானக் கற்களை பயன்படுத்தலாம். இது விலையும் குறைவு, சேதாரமும் குறைவாகும். இருபத்தாறு. மரவேலைகள் நமது கட்டுமானச் செலவை பெரிதும் கபளீகரம் செய்யக்கூடியவை. எங்கள் வீட்டு வாசற்கதவு மட்டுமே ஒன்று லட்ச ரூபாய் ஆனது என எத்தனை நாள் சொல்லிக் கொண்டிருப்பீர்கள்? குறைந்தபட்சம் கிரகப்பிரவேச நாளில் இருந்து பத்து நாட்கள் சொல்லப் போகிறீர்கள். அதற்கு ஏன் ஒன்று லட்ச ரூபாய் பீஸ் தர வேண்டும்? இருபத்தேழு. எல்லா வேலைகளுக்கும் மரத்தையே நாடாமல் யூவிசி மற்றும் அலுமினிய ஜன்னல் கதவுகளை பயன்படுத்துங்கள். மரலுக்கினை தரும் சீல் கதவுகளைக் கூட நாம் பயன்படுத்தலாம். இருபத்தெட்டு. பரண் அமையும் இடத்தில் அதனுடைய தொடர்ச்சியாக சுவற்றின் வெளிப்புறத்தில் சன்ஷேடுகளை அமைத்தால் செலவு குறையும். முப்பது. ஷட்டரிங் பிளைவுட் கொண்டு சென்ட்ரிங் செய்யும் பட்சத்தில் சீலிங் பூச்சு வேலை முற்றிலும் தவிர்க்கலாம். இதன் மூலம் ஆயிரம் சதுர அடி கட்டிடத்தில் முப்பதாயிரம் ரூபாய் வரை மிச்சப்படுத்தலாம். முப்பத்தொன்று. எந்த வேலைக்கு எந்த அளவிலான கம்பி என்பதை பொறியாளர் மூலமாக கார்பெண்டருக்கு உணர்த்திவிடுங்கள். பொதுவாக அஸ்திவாரம், பில்லர்கள், தளங்கள் இந்த வேலைகளின் போதுதான் பொறியாளர்களின் பேச்சை கார்பெண்டர்கள் கேட்கிறார்கள். சாபு போன்ற மற்ற வேலைகளுக்கு அதிக அளவில் கம்பிகள் செலவாவதை நாம் தடுக்க வேண்டும். முப்பத்திரண்டு. முடிந்த அளவு மறுசுழற்சிப் பொருட்களை பயன்படுத்த முன்வர வேண்டும். பழைய பொருட்களாயிற்றே என்ற தயக்கத்தை நீங்கள் களைந்தால் கணிசமான அளவு பணத்தை மிச்சம் செய்யலாம். முப்பத்தி மூன்று. உங்களது புராஜெக்ட் நடத்தும் இடத்தைச் சுற்றி வலுவான காவலை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். இன்றைய நிலையில் கட்டுமானப் பொருட்களை விட காஸ்ட்லியானது எதுவுமில்லை. முப்பத்தி நான்கு. தேவையற்ற பார்ட்டிசியன் சுவர்களுக்கு அதிக கனமுடைய சுவர்களை அமைக்காதீர்கள். முப்பத்தைந்து. கட்டுமானப் பணி முடியும் வரை செங்கல், சிமெண்ட், ரசாயனங்கள் போன்ற கட்டுமானப் பொருட்களை கவனமாக கையாளுங்கள். முப்பத்தாறு. செலவானாலும் பரவாயில்லை என்று தரமிக்க மின் கேபிள்கள், மின் சாதனங்களையே வாங்குங்கள். இது ஒன் டைம் இன்வெஸ்ட்மெண்ட் தான். இதற்குப் பிறகு ஆகும் மின் செலவை இது பெருமளவு குறைக்கும். முப்பத்தேழு. நான் பிராண்டட் பெயிண்ட்களை உங்கள் கட்டுமானத்திற்கு பயன்படுத்தாதீர்கள். தரமற்ற பெயிண்ட்கள் உங்கள் பர்ஸை சிக்கனப்படுத்தும். ஆனால் கட்டிடத்தை நீண்ட காலம் பாதுகாக்காது. முப்பத்தெட்டு. வீட்டை சுற்றிலும் முறைப்படி அளந்து எல்லைகளை கவனமாக வேலியிட்டு பாதுகாத்துக் கொள்வது சிறந்தது.
முப்பத்தொன்பது சிமெண்ட் கட்டிட சாமான்கள், கருவிகள் இவற்றை பாதுகாக்க ஒரு சிறிய குடோன் அமைப்பது நல்லது. நாற்பது. கட்டுமான பணிக்காக முதலில் குடிநீர் தொட்டி கட்டிக்கொள்வது நல்லது அல்லது செப்டிக் டேங்க் கட்டி கட்டிட வேலைக்கான நீர்த்தொட்டியாக பயன்படுத்திக் கொள்ளலாம். நாற்பத்தொன்று. போர்வெல் போட்டு மின் இணைப்பு பெற்ற பிறகு கட்டிட வேலையை துவங்குவது வரவேற்கத்தக்கதாகும். நாற்பத்திரண்டு. அதிநவீன கட்டுமான நுட்பங்கள், பொருட்களை பயன்படுத்திக் கொள்ளுதல். மிக பிரபலமாகி வரும் ரெடிமிக்ஸ் கான்கிரீட்டுகள் போன்ற அதிநவீன கட்டுமான வசதிகளை பயன்படுத்திக் கொண்டால் கட்டுமான காலம் நேரம் குறையும். நாற்பத்தி மூன்று. அஸ்திவாரம் போட மண்வெட்டி எடுத்த உடனே மண்ணின் தன்மை தரம் பற்றி பரிசோதித்து இந்த இடத்திற்கு ஏற்ற அஸ்திவார முறையை பொறியாளர் அறிவுரையுடன் முடிவு செய்ய வேண்டும். நாற்பத்தி நான்கு. பேஸ்மெண்ட் லெவல் கட்டி முடித்த பிறகு சாலையின் உயரத்திற்கும் வீட்டின் உயரத்திற்கும் பொருத்தமான அளவில் கட்டிடத்தை உயர்த்த வேண்டும். நாற்பத்தைந்து. லிண்டல் லெவல் வந்த பிறகு போர்டிகோ, சிட் அவுட், சன்ஷேட் பொருட்கள் வைக்க சுவரின் பக்கவாட்டில் உயரத்தில் லக்கேஜ் லாஃப்ட், சுவற்றிற்குள் வைக்கக்கூடிய ஒயர்களுக்கு இட அமைப்பு பற்றி பொறியாளருடன் ஓர் ஆய்வு செய்ய வேண்டும். டோட் கீழ்க்கண்ட விவரங்களை தெரிந்து கொள்ளல் அவசியம். நாற்பத்தாறு. ரூப் லெவல் முடிந்த பிறகு எலக்ட்ரிக் சுவிட்ச் பாக்ஸ் அமைவிடங்கள், கண்ட்ரோல் பேனலுக்கு இடம் குறித்து ஆய்வு. எதிர்காலத்தில் கூடுதலாக மின்வசதி தேவைப்பட்டால் அதற்கான சுவிட்ச் பாக்ஸ் அமைவிடங்கள் பற்றிய விவரங்கள். நாற்பத்தேழு. கதவு, நிலவு, ஜன்னல்கள் ஆகியவற்றிற்கு தேவையான மரங்கள், அலுமினிய ஸ்டீல் கிரில்கள், ஃபர்னிச்சர் பிட்டிங்ஸ், பூட்டுகள், கைப்பிடிகள், அலமாரிகள், ரூம் தடுப்புகள், வென்டிலேட்டர் அமைப்புகள், உள் அலங்கார பொருட்களுக்கான அமைவிடங்கள் பற்றிய அனைத்து விவரங்கள். நாற்பத்தெட்டு. தளத்திற்கு மொசைக் மார்பிள்ஸ், செராமிக் டைல்ஸ், சுவரில் பதிக்கும் டைல்ஸ், அலங்காரக் கூரை ஓடுகள், பளபளக்கும் சமையலறை பலகைகள், ஸ்டோர் ரேக்ஸ் பலகைகள் பற்றிய விவரங்கள். நாற்பத்தொன்பது. வண்ணப்பூச்சு உட்புறத்துக்கு ஏற்ற வண்ணம், வெளிச்சுவர்களுக்குரிய வண்ணம் கேட் டிசைனில் இருக்க வேண்டும். என்ன வண்ணம் அடிக்கலாம் என்பதை பற்றிய விவரங்கள். ஐம்பது. உள் அலங்கார அறையின் உள் அலங்கார அமைப்பிலும் அந்த அறையின் தன்மைக்கேற்ப வண்ணமும் உள் அலங்காரமும் இருப்பது பற்றிய விவரங்கள் முக்கியம்.